Thank you Kanmani ma'am, wonderful introduction. First நான் இங்கே இருக்க பார்ட்னர்ஸ், சேர்மேன் எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன் இன்றைக்கி 5 மினிட்ஸ் ப்ரெசன்டேஷனுக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் then எல்லா பார்ட்னர்ஸ்க்கும் எல்லாருக்குமே வந்து காலை வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்ற கான்செப்ட் தான் என்னோட மோட்டிவ். நான் வந்து பிஸ்னஸ் எடுத்துகிட்டு போகிறது என்ன அப்படின்னா, நான் என்ன சாப்பிட்றனோ என்னோடய ஹெல்த்துக்காக ஒரு ஒரு விஷயமும் நான் பார்த்து பண்ணுறேன். அதையவே என்னோடய கஸ்டமர்ஸ்க்கும் சொல்லித்தரேன், கஸ்டமர்ஸ்க்கு ப்ராடக்டாக கொடுக்குறேன். இன்றைக்கி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நான் மேக்ஸிமம் ஸ்நாக்ஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே என்னோடய ப்ராடக்ட்ஸை லைவாக காட்ட போகிறேன், பாருங்கள்.
இதுதான் வந்து ஹெர்பல் பேடு. நான் வந்து மூலிகை நாப்கின்கள் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஹெர்பல் பேடில் ஸ்மால் சைஸு. இதுலையே வந்து பார்த்திங்கன்னா விங்ஸோடு இருக்கும். இது வந்து தொடுறதுக்கே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உள்ளே வந்து பருத்தி பஞ்சு, மூலிகைகள், நிறைய மூலிகைகள், ஒரு 10 வகையான மூலிகைகள் வந்து இதுக்குள்ளே வைக்கிறோம். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஸ்மால் சைஸு. அடுத்தது இது வந்து பெரிய சைஸு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் விங்ஸ் இருக்கும். இதுலேயுமே உள்ள பஞ்சு மூலிகைகள் வைக்கிறோம். இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, பயோடிகிரேடபிள் ஷீட் இது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பேக் சைடில் கம் பேப்பரோட டபுள் விங்ஸ் இருக்கும். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இதுவும் நைட் டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சாஃப்ட் அண்டு ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்ட்டு. இது யூஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து இச்சிங், ரேஷஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லேருந்து ரிலீஃப் ஆயிருக்காங்க அப்படின்னு நல்ல ஃபீட்பேக் வந்திருக்கு. இது வந்து 5 இயர்ஸாக நான் கொடுத்துட்ருக்கேன். முன்னாடி ஹேண்ட்மேடில் கொடுத்துட்ருக்கேன், இப்போ மிஷின் மேடாக மாற்றிருக்கோம். இதுக்கும் நல்ல ஃபீட்பேக் வந்திருக்கு. நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஹெர்பல் பேடு. இது ரெண்டுமே, இதுவும் ஹெர்பல் பேடு. இது வந்து ஹெர்பல் பேடோட பேக்கெட். 2 சைஸஸ் அவைலபிள் இருக்குது. நான் இப்போ காமிச்சேன் இல்லையா. இது வந்து ஹெர்பல் பேடு. இது வந்து காட்டன் பேடு, சானிட்டரி பேட்ஸு. இது வந்து காட்டன் மட்டும் வச்சு பண்ணுறோம். இதுலேயும் ஸ்மால் சைஸும் இருக்குது, லார்ஜ் சைஸும் அவைலபிள் இருக்குது. அண்ட் then பேபிஸ்க்கான டயப்பர்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேம்பூ ஃபேப்ரிக்கில் செஞ்ச பேபி டயப்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ பார்ன் பேபிலேருந்து 5 இயர்ஸ் பேபி வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து செப்பரேட் இன்சர்ட் இருக்குது. இந்த செப்பரேட் இன்சர்ட் வந்து உள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லேடிஸ்க்கு ரீயூசபிள் பேடு. இது வந்து பேம்பூ ஃபேப்ரிக்கில் செஞ்ச லேடிஸ்க்கான ரீயூசபிள் பேடு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேண்டி லைனர். இப்போ நிறைய பேருக்கு வந்து நம்ம பீரியட்ஸ் இல்லாத டைமில் இல்லை 4th டே 5th டேயில் எனக்கு பேட்ஸ் வந்து வேஸ்ட் ஆகுது, ஃப்ளோ கம்மியாக இருக்கனால அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி பேண்டி லைனர் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே எல்லாமே லீக் ப்ரூஃபோடு இருக்கும். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரீயூசபிளில் வந்து எல்லாமே லீக் ப்ரூஃபோடு தான் இருக்கும். இது இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ சப்போஸ் நான் ஆஃபீஸ் போகிறேன், எனக்கு வந்து நான் யூஸ் பண்ணுற பேடை எப்படி நான் ரீயூஸ் பண்ணுற பேடை எப்படி நான் எடுத்துகிட்டு வரது அப்படின்னு தான் அதுக்கு செப்பரேட்டாக பண்ணுறது தான் இந்த கவர். இது வந்து வாட்டர் ப்ரூஃபு. நீங்கள் யூஸ் பண்ணுற பேடை இதுக்குள்ளே போட்டு நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ரீயூசபிள் பேடு. இது வந்து லாங் சைஸ் XXL. இதுலேயே எக்ஸ்எல்லும் இருக்குது, XXLலும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோல்டபுள் டைப் இல்லாமல் பின்னாடி பட்டன் வச்ச டைப்பில் இருக்கும். இதுவுமே ரீயூசபிள் பேடு.
இது வந்து பேட்ஸில் நம்ம பண்ணிகிட்ருக்கிறது. இது இல்லாமல் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாருக்கும் தெரியும். ஸ்நாக்ஸில் ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி நம்ம மில்லட்ஸ் எல்லாமே மறந்துட்டோம். அந்த மில்லட்ஸை வந்து குழந்தைங்களுக்கு உணவாகவோ கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த மெத்தடு. இது வந்து ராகி உருண்டை, திணை உருண்டை, கம்பு உருண்டை. எள்ளு வந்து நம்ம பாடிக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து. ஆனால் நம்ம அதை எதுலேயுமே சேர்த்துக்க அப்படின்னா எள்ளு உருண்டையும் தேங்காய் உருண்டையும் இருக்குது. இது இல்லாமல் ஸ்வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடலை, கருப்பு உளுந்து, கருப்பு கொள்ளு, நரிப்பயிறு உருண்டை, கொள்ளு உருண்டை, இந்த மாதிரி நிறைய ஸ்வீட் வெரைட்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். காரமில் பார்த்தீங்க அப்படின்னா திணை முறுக்கு, வரகு முறுக்கு, சாமை முறுக்கு, குதிரைவாலி முறுக்கு. மிக்சர் வெரைட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ராகி மிக்சர், சிறுதானிய மிக்சர். இது வந்து சிறுதானியம் எல்லாமே கலந்து செய்கிற சிறுதானிய மிக்ஸ் முறுக்கு. பாரம்பரிய அரிசியில் பார்த்தீங்கன்னா முறுக்கு, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இஞ்சி பூண்டு முறுக்கு, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கருவேப்பிலை முறுக்கு, பாரம்பரிய அரிசி எல்லாமே சேர்த்து மிக்சர். அப்புறம் நம்ம வந்து நவதானியத்தில் வந்து ஹெல்த் மிக்ஸு, மில்லட்டில் ஹெல்த் மிக்ஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்வீட்டு ஸ்நாக்ஸுக்கு வந்து தீபாவளிக்கும் ஆர்டர் எடுக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே ஆர்டர் கொடுங்க, ஹோம் டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒரு சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். பீட்ரூட்டில் லிப் பாம், இது வந்து இயற்கை முறையில் செஞ்ச குங்குமம், கெமிக்கல்ஸ் இல்லாமல் இருக்கும். கண்மை, அதே மாதிரி கண்மை, வெசல் கிளீனிங்க்கு வந்து பவுடரு, வெசல் கிளீனிங்க்கு சோப்பு, இது வந்து aloe vera coconut oil soap, அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். பஞ்சகாவியத்தில் வந்து பஞ்சகாவிய விளக்கு, சாம்பிராணி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். பல்பொடி, செம்பருத்தி ஷாம்பு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸ்நாக்ஸுக்கு தீபாவளிக்கும் ஆர்டர் எடுக்கிறோம். உங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னா நிச்சயமாக எனக்கு ஆர்டர் கொடுங்க. அதே மாதிரி இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்நாக்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணித்தரோம். ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் கொடுக்கறதுனால எக்ஸ்பைரி டேட் வந்து கம்மியாக தான் கொடுக்குறோம். பட் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஸ்வீட் எதுவுமே வந்து சர்க்கரை கலக்காமல் செய்கிறோம், எல்லாமே வெல்லத்தில் செய்கிறோம். முறுக்கு மிக்சர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்கு கடலை எண்ணெயில் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம மெம்பர்ஸ் நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. உங்களோட ஃபீட்பேக்கும் இங்கே ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்நாக்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தீபாவளிக்கு பண்ணித்தரோம். நிச்சயமாக உங்களோட ஆர்டர் கொடுங்க. நேச்சுரல் ப்ராடக்ட்ஸு, ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் விரும்புகிறவங்க அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னை கனெக்ட் பண்ணுங்கள். அண்ட் then organic shop ஏதாவது வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க கடையில் வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்காக கேட்டாங்கன்னா அதுக்கும் கொடுத்துட்ருக்கோம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கும் வந்து ரீசேல் பர்பஸ்க்கு ஸ்நாக்ஸும் நாப்கின்ஸும் ரீசேலிங் பர்பஸ்க்கு கொடுத்துட்ருக்கேன். வீட்லேயே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கும் வந்து நான் சிறு தொழில் பயிற்சி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் you and me பண்ணலாம். இந்த மாதிரி யாருக்காவது வீட்லேயே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரீசெல்லிங் பர்பஸ்க்கு யாராவது வேணும் அப்படின்னாலும் கேட்டாங்கனாலும் எனக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.